அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava Om YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான sivan உடைய பாடல்கள் தான். sivanுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ மந்திரங்கள் பாடல்கள் எல்லாமே இருக்குது. ஒரு அற்புதமான பாடல் நம்ம எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு பாடல்னு பார்த்தீங்கன்னா, அது nandhanar திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த en appan allava அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான சாங். ஈவன் இந்த சிவராத்திரி டைம்லலாம் கூட பார்த்திங்கன்னா இந்த ஈஷா யோக மையம் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து பிரபலமாக பாடக்கூடிய பாடல்கள் வந்து இந்த பாடல் தான். அவ்வளோ அற்புதமான வரிகள், ஆழ்ந்த கருத்துடைய வரிகள், ப்ளஸ் அந்த பாடலை கேட்குறதுக்கு அவ்வளோ மன நிம்மதியை அளிக்கும். எனக்கும் ரொம்ப பிடித்த பாடல். ஸோ அந்த பாடலை உங்களுக்காக எனது குரலை நான் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இதுவரை என்னுடைய channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
en appan allava en thaayum allava, en appan allava en thaayum allava, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, en appan allava en thaayum allava, en appan allava en thaayum allava, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, en appan allava en thaayum allava, en appan allava en thaayum allava, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, en appan allava en thaayum allava, en appan allava en thaayum allava, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஆ. திருச்சிற்றம்பலம்.